ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஒரு எண்ணெய் காய்ச்சிக்க போகிறோம். நம்ம தலைக்கு வைக்கிற தேங்காய் எண்ணெயில் மூலிகை போட்டு காய்ச்சிக்கலான்னு இருக்கோம். இதுக்கு என்கிட்ட இருக்கிற மூலிகையை நான் எடுத்துருக்கிறேன்.
அது தலைக்கு கலர் வேண்டாம் அவங்க.
இதுக்கு எனக்கிட்ட முக்கால் லிட்ரு எண்ணெய் இருக்குது.
நாங்கள் கல்யாணத்துக்கு போனோம்மா, அரும்பாக்கம் கல்யாணத்துக்கு.
இந்த தேங்காய் எண்ணெயை இதில் ஊற்றிக்கலாம்.
நாங்கள் பெரம்பலூர் போகல, கிருஷ்ணாவோட மாதிரி அங்கனூரில் போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்தோம்.
நல்லா காயட்டும்.
கல்யாணத்துக்கு போயிட்டு
இது காயும் போது நல்லா காய வச்சுப்போம்.
அங்கே வர்றது கிருஷ்ணாவில் வாங்கணும்.
காய வச்சுட்டு போட்டுக்கலாம்.
இங்கே பெரம்பலூர் தான் போகணும்.
இதுக்கு நான் என்கிட்ட இருந்த என்னென்ன மூலிகை இருக்கோ அதெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கிறேன்.
போனோம், நான் சொன்னல போகணும்.
நம்ம வீட்டிலேயே சிம்பிளாக எப்படி எண்ணெய் காய்ச்சிக்கலாங்கிறத தான் நான் காட்டுறேன். இது எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும் சில நேரத்தில். உங்ககிட்ட இருந்ததெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கருநொச்சி, இது வந்து மறிக்கொழுந்து, இது வந்து ரோஸ்மெரி, வெத்தலை,
என்ன இல்லை, பெரம்பலூர் போயிட்டு காளான் வாங்கிட்டு அப்படியே போயிட்டேன். காளான் வாங்கிட்டு போனோம்ல, அப்படியே காலையில் போய் காளான் வாங்கிட்டு அப்படியே போயிட்டேன்.
மருதாணி, நம்ம செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரும்பூலா, அவுரி எல்லாமே இதில் போட்டிருக்கோம். அப்புறம் கருந்துளசி, இது வந்து கீழாநெல்லி, எல்லா இந்த மூலிகையெல்லாம் வச்சு நம்ம எண்ணெய் காய்ச்ச போகிறோம் இன்றைக்கி நம்மகிட்ட இருக்கிறத வச்சு. இது மாதிரி உங்கள்கிட்டையும் பக்கத்தில் என்னென்ன மூலிகை கிடைக்குதோ அது மாதிரி நீங்களும் முடிஞ்ச எண்ணெய் காய்ச்சிக்கலாம். காய்ச்சறது எப்படின்னு பார்த்துடலாம். அதுக்கு இப்போ முக்கால் வடை சட்டி வாணல் வச்சுருக்கோம். வடை சட்டி வச்சு இதுக்கு வந்து வாணல் வச்சு ஒரு முக்கால் லிட்ரு எண்ணெய் என்கிட்ட இருந்தது. 1 லிட்ரு இல்லை, முக்கால் லிட்ரு தான் இங்கே இருந்தது. சரி இருக்கிறதுக்கு காய்ச்சிக்கலான்னு வச்சுருக்கோம். இந்த இது வந்து என்கிட்ட அயன் கடாய் இருக்குது. அந்த கடாய் வந்து எங்கேயோ மேலே இருக்குது. அதனால் பரணி மேலே இருக்கிறதுனால எடுக்க முடியல. இப்போதைக்கு இந்த கடாய் தான், ஸ்டீல் தான் வச்சுருக்கிறேன். இதை வச்சு நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு. சரி எண்ணெய் காயிட்டோம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு அவுரி, ஒரு கைப்பிடி அவுரி எடுத்து போட்டேன் ஃபஸ்ட்டு. அது கொதிக்குது நல்லா.
கல்யாணத்துக்கு வந்து ஒரு 12 மணிக்கு தான்
கொதிச்சு பாருங்கள் எந்த அளவுக்கு கருப்பாகுதுன்னு.
பர்மா.
அவுரி போட்டதுக்கப்புறம் எண்ணெயே கருப்பாகிட்டு இருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் எல்லா மூலிகையும் போட்டுக்கலாம்.
அம்மா கோயம்புத்தூர் சுற்றி ஒரு பண்ணு அப்படியே போட்டுருது. அவசரம் முடிஞ்சு அவசரம் பண்ணிட்டான் ஒரு மணி.
எல்லாத்தையும் போட்டாச்சு.
பாருங்கள் எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குது. நம்ம எண்ணெயை ஆயில் ஃபுல்லாக கண்ணுக்கரேன்னு இருக்குது. முடிஞ்சால் ஹெல்த்தியாக அவங்கவுங்க வீட்லேயே கூட செஞ்சுக்கலாம். அவங்கவுங்க பக்கத்தில் எங்கேயாவது மூலிகை கிடச்சிதுன்னா இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. நல்ல மணம் வருது செம்மையாக. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு எண்ணெய். மூலிகையெல்லாம் நமக்கு எது எதுக்கெல்லாம் தேவையோ அதெல்லாம் போட்டுக்கலாங்க. இதுதான் போடணும் அதுதான் போடணும் இல்லை, நமக்கு என்னென்ன தேவைகள் நல்ல மூலிகைன்னு தெரியுதோ அதெல்லாம் போட்டுக்கலாம். நல்ல வாசமான மூலிகையெல்லாம் எல்லாமே போட்டுக்கலாம். பூக்களில் கூட நிறைய பூக்கள் போட்டுக்கலாம். இந்த எல்லாமே போட்டு முடிச்சாச்சு. இனிமேல் இதெல்லாம் வந்து எடுத்துடலாம். அவ்வளோதான். இதில் இருக்க எசன்ஸ் எல்லாம் இறங்கிடுச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஆஃப் பண்ணிடுவோம். Thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.